இந்தியன் 1 இன்றைக்கி ரீரிலீஸ் ஆயிருக்கு. இந்திய சினிமாவிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டாக இருக்கிறது இந்தியன் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முதல்வன், மூணாவது பார்த்தீங்கன்னா சிவாஜி. கமலும் சங்கரும் இனிமேல் சேர்ந்து தலைகீழாக நின்னா கூட இந்த மாதிரி ஒரு படத்தை இனிமேல் எடுக்க முடியுமான்னு கேட்டால் டவுட்டு தான். இந்தியன் படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் தாத்தா ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு உயர் அதிகாரியை கொல்றாரு. அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 பேர் அவர் கொன்னுட்டே வராரு. இது யார் கொலை பண்ணுறாங்க, என்ன கொலை பண்ணுறாங்க, எதுக்காக கொலை பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு உயர் அதிகாரி வராரு. அவர் தான் இந்தியன் தாத்தா தான் இதெல்லாம் கொலை பண்ணுறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி அவர் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சுகாசினி அங்கே இருக்காங்க. சுகாசினி தான் அவங்ககிட்ட சொல்கிறாங்க, என் புருஷன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, அவர் பார்த்தீங்கன்னா நாட்டுக்காக எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு எத்தனையோ வருஷம் ஜெயிலில் இருந்தார் அப்படின்ட்டு சுகாசினி சொல்லிட்டு இருக்கும்போதே கமல் வராரு. கமல் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இவர் யார் என்னன்னு அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால அந்த போலீஸ் ஆஃபீஸர் அடித்து போட்டுட்டு அவங்க அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அங்கேருந்து தப்பிச்சு போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு டாக்டர் பார்த்தீங்கன்னா அவர் கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா லைவாக வீடியோவில் எடுத்து அந்த ரெக்கார்ட் பண்ணி அதை டிவி சேனல் மூலியம் வெளியே சொல்கிறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கமல் சார் நான் ஏன் எல்லாரையும் கொலை பண்ணுறேன், எதுக்காக கொலை பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 2 குழந்தைங்க, அதில் பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. பையன் பார்த்தீங்கன்னா சின்ன கமல், பொண்ணு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி. கஸ்தூரி பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் தீ விபத்தில் அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க டாக்டர்ஸ் யாருமே ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து தீ விபத்து, நீங்கள் போலீஸ்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்கிட்ட போகணும்னு சொல்லுவாங்க. இங்கே மாற்றி மாற்றி போகும்போது எல்லாருமே லஞ்சம் கேட்பாங்க. ஆனால் இவர் ஒரு நேர்மையான சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்றதுனால யாருக்குமே பணம் கொடுக்காம தான் பொண்ணை எப்படின்னு காப்பாற்றுன்னு சொல்லி போராடுறாரு. ஆனால் அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா இறந்துடுது. அதுக்கு காரணமான பார்த்தீங்கன்னா நிழல்கள் ரவி தான் அந்த டாக்டர். அந்த டாக்டர் நீ அன்றைக்கி காசு வாங்காமல் என் பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தா என் பொண்ணு பொழைச்சிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா கொன்னுடுறாரு. இதன் மூலிமா கமல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸாகவும் ரொம்ப பிடிச்சவரும் மாறிடுறாரு. இன்னொரு பக்கம் பையன் கமல் என்ன பண்ணுறாருன்னா கவர்மெண்ட் வேலைக்காக லஞ்சம் கொடுத்து எப்படியோன்னு அந்த வேலையில் சேர்ந்துக்கிறாரு. ஆனால் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஏகப்பட்ட லஞ்சம் வாங்குறாரு. இது பார்த்தீங்கன்னா அப்பா கமலுக்கு தெரியறதில்ல. ஒரு இன்ஸ்டன்ட்டில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கவர்மெண்ட் வேனுக்கு இவர் லஞ்சத்தை வாங்கிட்டு கையெழுத்து போட்டுறாரு. அந்த வேன் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டாக நிறையா குழந்தைங்க இறந்து போயிடுறாங்க. அது மூலியம் கமல் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிறாரு. அப்போது பெரிய கமல் என்ன பண்ணுறாருன்னா என் பையனாக இருந்தாலும் சரி உன்னை நான் கொலை பண்ணியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா கமல் தப்பிச்சிடுறாரு. இந்த படத்தோட கிளைமேக்ஸில் என்ன அப்படின்னா பையனை கொல்றாரா இல்லாத அப்பா சாகிறாரா அப்படின்றத இந்த படத்தோட கிளைமேக்ஸ். இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச சீனே என்னன்னு பார்த்தீங்கன்னா கமல் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டராக, அதாவது சுதந்திர போராட்ட சின்ன சின்ன பையனாக வரும்போது அவரோட ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தான் பொண்ணு சாக கிடக்கும்போது கூட லஞ்சம் கொடுக்காம எல்லா இடத்துலையும் சுற்றி வருவார் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா உண்மையே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மூணாவது சீன் என்னென்னா பையன் கமலை கொல்றதுக்கு அவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா சுகாசினி அங்கேயே இருப்பாங்க. புத்திசாலித்தனமாக 2 பேருமே உயிரோடு இருக்கணும்னு வேண்டிக்காத அப்படின்னு சொல்லுவார். அந்த சீன் பற்றி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாலாவது சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பையன் கமலை எப்படியும் கொன்னுட்டு அவர் கண்கலவார் பார்த்தீங்களா, அதாவது நாட்டுக்காக மீசையை இழந்த சேனாதிபதி, ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தன்னோட பையனே இழக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீலிங் வரும் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த படத்தோட ரொம்ப ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜிஎம்மும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர எல்லா பாட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றளவும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு எல்லாமே ரொம்ப புதுசாகவும் இருக்கும். படத்தோட வெற்றிக்கு கமலா அல்லது சங்கரான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தன்னோட முழு திறமையும் வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான திரைப்படம். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கப்பலேறி போயாச்சு அப்படின்ற பாட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. உங்களுக்கு என்ன பிடிச்ச பாட்டோ அதை கமெண்ட்டில் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த இந்தியன் ஃபஸ்ட்டு படத்தில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீனியோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா இந்தியன் 2வில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் 1ல் வந்து நம்ம ஏஆர் ரகுமான் தான் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான பாட்டு போட்டிருப்பார். ஆனால் அனிருத் பார்த்தீங்கன்னா இதை எல்லாமே கெடுத்து வச்சிருக்காரு. ஆனால் இது படம் வந்தால் தான் நமக்கு முழுசாக தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இந்தியன் 1 அளவுக்கு இந்தியன் 2 இருக்குமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியவே முடியாது. நாம் பொறுத்து தான் இந்த படத்தை பார்க்கணும்.